அதே போல இந்த ஆண்டு வந்து ஒரு புதுமை விதமாக சேட்டலைட் மாணவர்களே எப்படி தன்னால சேட்டலைட் உருவாக்க முடியும், அதுல உள்ள டிரான்ஸ்மிட்டர், ரிசீவர் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி மேல ஒரு 100 மீட்டர்ஸ்க்கு மேல அதோட ஹியூமிடிட்டி எவ்வளவு, அதுல டெம்பரேச்சர் எவ்வளவு இருக்குது, அதுல உள்ள கார்பன் டை ஆக்சைடு அளவு எவ்வளவு இருக்குது, இதையெல்லாம் மெஷர் பண்ற அளவுக்கு நம்மளுடைய மாணவர்களே இன்றைக்கு காலையில இருந்து மாலை வரைக்கும் அவங்களுடைய சொந்த கையால அவங்களே தயார் பண்ண சேட்டலைட் இது. 6 சேட்டலைட் தயார் பண்ணியிருக்கிறோம். நம்மளுக்கு வந்து இதற்கு உதவியாக இருந்தவர்கள் வந்து விங்ஸ் அகாடமிக் ஆஃப் சயின்ஸ் சேலத்தை சார்ந்த மிஸ்டர் அரவிந்த் அண்ட் டீம் அவர்களுடைய சார்பாக உதவியோடு இந்த ஒரு நாள் ஒர்க் ஷாப்பை நாங்கள் வந்து வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கிறோம். இதன் முடிவில் வந்து 6 சேட்டலைட்டை வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இதுல இருந்து கொஞ்சம் பேராமீட்டர்ஸ் மெஷர் பண்ணியிருக்கோம். எவ்வளோ டெம்பரேச்சர் இருந்துச்சு, எவ்வளோ கார்பன் டை ஆக்சைடு லெவல் இருந்துச்சு, இதே மாதிரி நிறைய பேராமீட்டர்ஸ் மெஷர் பண்ணியிருக்கோம். அதை குறித்து விங்ஸ் அகாடமியோட கோஆர்டினேட்டர் மிஸ்டர் அரவிந்த் சொல்லுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த சேட்டலைட் லான்ச்சிங், இந்த ராக்கெட் லான்ச்சிங்லாம் பொதுவாக நம்ம டிவியில் பார்த்துட்டு இருந்திருப்போம். ஸோ நிறைய வந்து மக்கள்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா டிவியில் தான் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸும் டிவியில் தான் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம டிவிக்கு அப்பாற்பட்டு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்போ நமக்கு ஒரு யோசனை வந்துச்சு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சேட்டலைட்டை நம்மளே மேக் பண்ணி நம்ம பள்ளியில் இருக்கக்கூடிய கிரவுண்டில் அந்த லான்ச் பண்ணி அதுலேருந்து டேட்டாவை மானிட்டர் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம வெயில் காலத்தில் நிறைய வெளியே போகிறோம், எவ்வளோ வெயில் அடிக்குதுன்னு தெரியாது, அந்த வெயிலில் எவ்வளோ அல்ட்ரா வயலட் ரேஸ் இருக்குன்னு தெரியாது, எந்த அளவுக்கு கார்பன் டை ஆக்சைடு இருக்குன்னு தெரியாது, கார்பன் மோனாக்சைடு இருக்குன்னு தெரியாது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிற விதமாக ஒரு சிறிய சேட்டலைட்டை, அதுவே ஸ்டூடெண்ட்ஸ் கையால் ரெடி பண்ண சேட்டலைட்டை நம்ம எம்.சி.சி ஸ்கூலில் லான்ச் பண்ணி நம்ம அட்மாஸ்பியரில் ஒரு 100 மீட்டர்ஸ் எபோவ் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த 100 மீட்டர்ஸ்லேருந்து ஒரு ஒயர்லெஸ் கம்யூனிகேஷன் மூலிமா அங்கே கலெக்ட் பண்ணுற அந்த டெம்பரேச்சர், ஹியூமிடிட்டி, யூவி ரேஸு, அது மட்டும் இல்லாமல் அந்த carbon dioxide level, O2 level, so இது எல்லாத்தையுமே ஒயர்லெஸ்ஸாக நம்ம ஒரு ஸ்க்ரீனில் மானிட்டர் பண்ணி நம்ம டேட்டாவை ரெக்கவர் பண்ணி எடுக்க முடியும். ஸோ அதோட ஒர்க் ஷாப் கடந்த ஒரு நாளாக நாங்கள் போயிட்டு இருந்துச்சு. இது காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு செயற்கைக்கோள் எப்படி செய்யறதுன்னு சொல்லி கொடுத்து அதை அவங்க கையாலே மேக் பண்ணி இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஐயப்பன் சார்.
ஓகே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எம்.சி.சி பள்ளியில் இன்று நடைபெற்ற ஒரு சேட்டலைட் லான்ச்சிங் மாணவர்களின் கனவுகளை நனவாக்கும் ஒரு அற்புதமான திட்டம். மாணவர்கள் வெறும் புத்தக புழுவாக இருந்து புத்தகத்தில் மட்டும் இருந்து படிப்பது அறிவல்ல, அதை செயற்கை முறையில் செய்து பார்த்து பிராக்டிக்கல் மூலமாக கற்றுக்கிற நாலேஜ் இருக்கு பாருங்க, அது என்றைக்குமே அழியாத ஒரு செல்வமாக இருக்கும். அதை மாணவர்களுக்கு வந்து மிக அற்புதமாக இங்கு உள்ள அறிவியல் கூடம் சயின்ஸ் கிளப் வந்து ரொம்ப அற்புதமாக எம்.சி.சி பள்ளியில் செய்திருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டது எனக்கு மிகவும் பெருமை. இது ஒரு விஞ்ஞானியாக மட்டுமல்லாது ஒரு பெற்றோராக என் குழந்தைக்கும் இது போன்ற ஒரு வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும். எல்லா பள்ளியிலும் இது மாதிரி ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தர வேண்டும். வெறும் புத்தகங்கள் ஏட்டுச்சுரக்காயாக இருந்துவிடக்கூடாது என்பது என் கருத்து. அதற்கு மாற்று கருத்தாக இது அந்த நிகழ்ச்சி அமைந்துள்ளது.
சேட்டலைட் லான்ச்சிங், ராக்கெட் லான்ச்சிங் மட்டுமே பத்தாதுங்க. நம்ம உலகத்துக்கு வந்து நம்ம மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது நிறையா இருக்குது. விவசாயத்தை பற்றி கற்றுக் கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து ஏழ்மை நிலையில் கஷ்டப்படுற எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களுக்கு என்ன உதவி பண்ணலாம், ஆழ்குழாய் கிணறுல உளுந்த குழந்தைகளை காப்பாற்றக்கூடிய ஒவ்வொரு வடிவங்கள், ஒவ்வொரு பிரச்சனைக்கும் வந்து தீர்வானும் வகையில் வந்து இது போன்ற நிறைய ஒர்க் ஷாப்புகளை நடத்தி மாணவர்களிடையே வந்து ஒரு விழிப்புணர்வை உருவாக்க வேண்டும், அவருடைய அறிவுத்திறனை வளர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னை இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
So MCC always first in all innovations. So இதே மாதிரி சேட்டலைட் லான்ச் பண்ணுறது சென்னை மாநகரத்திலே நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் எவர் இந்த history of Chennai city. நம்ம school MCC higher secondary school தான் ஃபர்ஸ்ட்டாக சேட்டலைட்டை லான்ச் பண்ணியிருக்கிறோம். லாஸ்ட் இயர் ராக்கெட் லான்ச் பண்ணோம். இந்த வருஷம் சென்னையில் முதல் முறையாக நம்ம வந்து சேட்டலைட் லான்ச் பண்ணியிருக்கிறோம். ஜெபதாஸ் நகரன், தலைமை ஆசிரியர், எம்.சி.சி. ஹையர் செகண்டரி ஸ்கூல். மாணவர்கள் மத்தியில் உள்ள அறிவியல் ஆர்வத்தை தூண்டுற விதமாக தான் இந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கோம். மாணவர்கள் வந்து இதில் 60 பேர் இதில் முழுமையாக பங்கேற்ற எடுத்தாங்க. அதே போல் ஸ்கூலில் இருக்கிற 2400 மாணவர்களும் இதில் முழுமையாக இதை பார்வையிட்டாங்க.
அடுத்த கட்டமா என்னவா இருக்கும்? இப்போ ஆல்ரெடி ராக்கெட் லான்ச் பண்ணீங்க சயின்ஸ் ரிலேட்டடா, அடுத்து சேட்டலைட் பத்தி அவங்களுக்கு ஒரு டீச் பண்ணிருக்கீங்க. நெக்ஸ்ட் அதுல இன்ட்ரெஸ்டடா இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எந்த மாதிரியான சப்போர்ட் பண்ற ஐடியா இருக்கு?
இவங்களை அடுத்த லெவலில் வந்து ஐஎஸ்ஆர்ஓக்கு நேரடியாக அழைத்து சென்று அங்கே ராக்கெட் லான்ச் பண்ணும்போதுல அது அவங்கள வந்து பங்கெடுக்க வைக்கணும்னு ஒரு ஆசை. அதில் பேசிகிட்டு இருக்கோம். Next year possible will do it. Thank you.
தம்பி சொல்லும் போது விடுப்பா. வாப்பா பின்னாடி வாப்பா கேமராமேன். சார் தினேஷ் வந்துருக்காரு சார்.
The MCC SAT 3.
தம்பி தம்பி ஒரு நிமிஷம் தம்பி. Sir ஒரு நிமிஷம் சார்.
ரெடியா?
சார் வாங்க Sir, பின்னாடி வாங்க sir, photographer sir.
Ready? Ready, 1,
Sir விடாதீங்க, ராக்கெட் விடாதீங்க. பின்னாடி வாங்க.
3, 2, 1, launch.
பின்னாடி அவர் ஆனந்த் வேற எங்க இருந்து எடுக்கிறாரு பாரு. நீ எங்க இருந்து உங்களுக்கு கீழே பலூன்.
Okay, next, team number 4. 5, 4,
ஒரு நிமிஷம் எடுக்க விட மாட்டாங்களே.
2, 1, launch.
Ah ah
Altitude of 100 meters.
100 meter.
அதுக்கு 100 மீட்டர் விட்டு 1000 2000 மீட்டர் வரணும். எல்லா பசங்க போயிட்டாங்க.
எவால்வ் ஆகுன்றது நல்ல ஒரு எங்களோட மைண்டுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ ஈஸியாக சொல்லித்தர முடியுமோ அவ்வளோ நல்லா சொல்லி கொடுத்தாங்க. இன்னைக்கு வந்து நாங்கள் அரௌண்ட் 6 சேட்டலைட்ஸ் வந்து நாங்கள் லான்ச் பண்ணோம். அது எங்களால் வந்து என்னென்ன டேட்டாஸ்லாம் கலெக்ட் பண்ண முடிஞ்சதுன்னா, இங்கே எங்களோட கேம்பஸில் வந்து என்ன மாய்ஸ்சர் இருக்குது, ஹியூமிடிட்டி லெவல் எவ்வளோ இருக்குன்னு கண்டுபிடிக்க முடிஞ்சுது. அப்புறம் எவ்வளோ நாய்ஸ் சாரி பொல்யூஷன் எவ்வளோ மேலே அட்மாஸ்பியரில் இருக்குன்றதெல்லாம் கற்றுக்க முடிஞ்சுது. So thank you for our science department for this great initiative for us. Thank you.
இன்னைக்கு தான் இந்த ஒர்க் ஷாப் வந்து எங்கள் ஸ்கூலில் இன்னைக்கு தான் கண்டக்ட் பண்ணாங்க. மார்னிங் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு செஷனாக இருந்துச்சு. எங்களுக்கு வந்து டீச் பண்ணாங்க எப்படி பண்ணணும், எந்த மாதிரி பண்ணணும், எதுக்கு எதுக்கு எந்தெந்த சென்சார் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் ஃபுல்லாக எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதை ஃபுல்லாக நாங்கள் நோட்ஸ் எடுத்துக்கிட்டு ஆஃப்டர்நூனில் வந்துட்டு நாங்கள் எல்லாமே நாங்களே தான் ஆர்கனைஸ் பண்ணோம். நாங்கள் 4 சென்சார் யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த 4 சென்சார் வச்சுட்டு மேலே கார்பன் டை ஆக்சைடோட அமௌண்ட் வந்து கால்குலேட் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறமா வந்துட்டு எவ்வளோ ஹியூமிடிட்டி இருக்குது, எவ்வளோ டெம்பரேச்சர் இங்கேருந்து போக போக எவ்வளோ குறையுது, எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேட்டலைட்டில் வந்து பார்க்கலாம்.
அமௌண்ட்டை கால்குலேட்
அதுதான் எனக்கு வந்துட்டு நாங்கள் பண்ணோம்.
மொபைலில் கனெக்ட் பண்ணி, இல்லை கனெக்ட் பண்ணி
அப்புறம் மொபைலில் கண்டக்ட் பண்ணும்போது 2 செகண்ட்ஸுக்கு ஒரு வாட்டி வந்துட்டு இது வந்துட்டு காட்டும், என்னென்ன வந்துட்டு எவ்வளோ வந்துட்டு மாறுது, எவ்வளோ டெம்பரேச்சர் ஆகுதுன்னு சொல்லிட்டு எல்லாமே காட்டும்.
சொல்ல அப்படி சொல்ல
நாங்கள் பண்ண சேட்டலைட் வந்துட்டு வெதர் சேட்டலைட். இது வந்துட்டு வெதரை வந்துட்டு எந்தெந்த டைம்ல எப்படி இருக்கு, இப்போ இங்க போகும்போது இவ்வளோ தூரத்துல இங்க எவ்வளோ வந்துட்டு வெதர் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லும்.
வெதர் இருக்கு
அதுதான் இன்னைக்கு நாங்க பண்ணோம்.
100 மீட்டர்ஸில் 100 மீட்டர்ஸ் வரைக்கும் தான்.
100 மீட்டர்ஸ் வரைக்கும் தான் இப்போ நாங்கள் அலௌடு. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ன்றதால எங்களுக்கு வந்து 100 மீட்டர் தான் அலௌடு, அதுக்கு மேலே போகாது.
100 மீட்டர்.
ஆனால் வந்துட்டு அதுக்கு மேலே அனுப்புனாலும் இது வந்துட்டு சொல்லும் எவ்வளோ வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும். இதுதான் வந்து.
Thanks.
அப்புறம் இதை தான் ஆர்கனைஸ் பண்ண எங்கள் ஸ்கூலுக்கு, அப்புறம் ஹெட் மாஸ்டருக்கு, அப்புறம் விங்ஸ் ஆஃப் சயின்ஸ் எங்கள் ஃபிசிக்ஸ் டீச்சர் எல்லாருக்கும் வந்துட்டு thanks. Next ஆம்பிஷன் எனக்கு வந்து நீட்டு தான் வந்து நெக்ஸ்ட் ஆம்பிஷன்.
இல்லை வேணாம்,
இருந்தாலும் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு தெரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக
எங்க பிசிக்ஸ் டீச்சர் வந்து வெறும் உங்களுக்கு இதுதான் வந்துட்டு எய்ம்னா அதுல மட்டும் இருக்கக்கூடாது, மற்றதையும் கத்துக்கணும். இப்போ இன்கேஸ் நான் நீட்ல இல்லைனா கூட எனக்கு வந்துட்டு இதுல வந்துட்டு நல்லா நான் பண்ணியிருக்கிறதுனால எனக்கு இது வந்து நல்ல ஸ்கோப் தான் ஃபியூச்சர்ல.
இன்ஜினியரிங்
ஸோ அதனால வந்துட்டு இது
எங்களுக்கு யூஸ்ஃபுல்லானது தான் எங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு. Thank you so much.
thank you.
வாப்பா, பின்னாடி வாப்பா கேமராமேன்.
சார் தினேஷ் வந்துருக்காரு சார். சார் ஒரு சார்.
The MCC SAT 3.
தம்பி தம்பி, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு. Sir sir ஒரு நிமிஷம் சார்.
Ready up?
சார் வாங்க Sir, பின்னாடி வாங்க Sir, photographer sir.
Ready? Ready? 5, 4,
Sir விடாதீங்க சார், ராக்கெட் விடாதீங்க. பின்னாடி வாங்க.
3, 2, 1, launch.
பின்னாடி அவர் ஆனந்த் வேற எங்க இருந்து எடுக்கிறார் சார்? நீங்க உங்களுக்கு கீழே balloon.
Okay, next, team number 4. 5, 4,
ஒரு விஷயம் எடுக்க விட மாட்டாங்களே.
2, 1, launch.
ஏய் செல்போன் தம்பி. Ah ah
sir
Altitude of 100 meters.
100 metre.
அது என்னங்க 100 மீட்டர் விட்டு 1000 2000 மீட்டர் ஒன்றும் எல்லா பசங்க போயிட்டாங்க.
The RF transmitter is transmitting data into the mobile phones, which can be recorded in the flight of the phone.
Next, team number 5, ready இருங்க. Next, team number 5, ready?
Santhosh Santhosh தள்ளி
Ready? Okay, 5, 4, 3, 2, 1, launch.
Dinesh வச்சிருக்கான்.
எங்க மீட்டிங்?
போதும்.
45% of humidity, 819 grams, then 95 Fahrenheit.
The last team, MCC SAT 6, please come to the ground.
Podium போடலாமா? போடியம் வச்சிடலாமா?
வேணாம் வேணாம், அப்படியே வச்சுக்கலாம். அதனால வச்சுக்கலாம். அதான் உட்கார வச்சிடலாங்க,
உட்கார வச்சிடலாம்டா.
நிக்க வைக்கணும், கொஞ்சம் நிக்க வச்சு மைக்கு பிடிச்சிக்கலாண்ணா.
Okay, I think மேல ஒரு ஃபிளைட் போகுது, அதுவும் நம்ம லான்ச் பண்ணது தானே?
அவர் ரெக்கார்டே பண்ணல.
நாங்க சயின்ஸ் விங்ஸ் அகாடமி அவங்க ரொம்ப தேங்க்ஃபுல்.
கொடுத்துருவேன்.
எம்.சி.சி ஹையர் செகண்டரி ஸ்கூல் சார்பாக அதனுடைய சயின்ஸ் கிளப் சார்பாக இன்றைக்கு ஒரு நாள் ஒர்க் ஷாப் ஒன்று நடந்துபட்டது. இது வந்து எதுன்னா எப்படி நம்ம சேட்டலைட்டை உருவாக்குவது என்பதை குறித்து. லாஸ்ட் இயர் வந்து நம்ம ராக்கெட் லான்ச் பண்ணியிருந்தோம். எப்படி ராக்கெட் செஞ்சு அதை நம்ம ஏவணும். அதே போல இந்த ஆண்டு வந்து ஒரு புதுமை விதமாக சேட்டலைட் மாணவர்களே எப்படி தன்னால சேட்டலைட் உருவாக்க முடியும், அதில் உள்ள டிரான்ஸ்மிட்டர், ரிசீவர் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி மேலே ஒரு 100 மீட்டர்ஸ்க்கு மேலே அதோட ஹியூமிடிட்டி எவ்வளவு, அதில் டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குது, அதில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு அளவு எவ்வளோ இருக்குது, இதையெல்லாம் மெஷர் பண்ணுற அளவுக்கு நம்மளுடைய மாணவர்களே இன்றைக்கு காலையில இருந்து மாலை வரைக்கும் அவங்களுடைய சொந்த கையால் அவங்களே தயார் பண்ண சேட்டலைட் இது. 6 சேட்டலைட் தயார் பண்ணியிருக்கிறோம். நம்மளுக்கு வந்து இதற்கு உதவியாக இருந்தவர்கள் வந்து விங்ஸ் அகாடமிக் ஆஃப் சயின்ஸ் சேலத்தை சார்ந்த மிஸ்டர் அரவிந்த் அண்ட் டீம் அவர்களுடைய சார்பாக உதவியோடு இந்த ஒரு நாள் ஒர்க் ஷாப்பை நாங்கள் வந்து வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கிறோம். இதன் முடிவில் வந்து 6 சேட்டலைட்டை வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இதுல இருந்து கொஞ்சம் பேராமீட்டர்ஸ் மெஷர் பண்ணியிருக்கோம். எவ்வளோ டெம்பரேச்சர் இருந்துச்சு, எவ்வளோ கார்பன் டை ஆக்சைடு லெவல் இருந்துச்சு, இதே மாதிரி நிறைய பேராமீட்டர்ஸ் மெஷர் பண்ணியிருக்கோம். அதை குறித்து விங்ஸ் அகாடமியோட கோஆர்டினேட்டர் மிஸ்டர் அரவிந்த் சொல்லுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த சேட்டலைட் லான்ச்சிங், இந்த ராக்கெட் லான்ச்சிங்லாம் பொதுவாக நம்ம டிவியில் பார்த்துட்டு இருந்திருப்போம். ஸோ நிறைய வந்து மக்கள்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா டிவியில் தான் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க, நம்ம ஸ்டூடெண்ட்ஸும் டிவியில் தான் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம டிவிக்கு அப்பாற்பட்டு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்போ நமக்கு ஒரு யோசனை வந்துச்சு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சேட்டலைட்டை நம்மளே மேக் பண்ணி நம்ம பள்ளியில் இருக்கக்கூடிய கிரவுண்டில் அந்த லான்ச் பண்ணி அதுலேருந்து டேட்டாவை மானிட்டர் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம வெயில் காலத்தில் நிறைய வெளியே போகிறோம், எவ்வளோ வெயில் அடிக்குதுன்னு தெரியாது, அந்த வெயிலில் எவ்வளோ அல்ட்ரா வயலட் ரேஸ் இருக்குன்னு தெரியாது, எந்த அளவுக்கு கார்பன் டை ஆக்சைடு இருக்குன்னு தெரியாது, கார்பன் மோனாக்சைடு இருக்குன்னு தெரியாது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிற விதமாக ஒரு சிறிய சேட்டலைட்டை, அதுவே ஸ்டூடெண்ட்ஸ் கையால் ரெடி பண்ண சேட்டலைட்டை நம்ம எம்.சி.சி ஸ்கூலில் லான்ச் பண்ணி நம்ம அட்மாஸ்பியரில் ஒரு 100 மீட்டர்ஸ் எபோவ் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த 100 மீட்டர்ஸ்லேருந்து ஒரு ஒயர்லெஸ் கம்யூனிகேஷன் மூலிமா அங்கே கலெக்ட் பண்ணுற அந்த டெம்பரேச்சர், ஹியூமிடிட்டி, யூவி ரேஸு, அது மட்டும் இல்லாமல் அந்த carbon dioxide level, O2 level, so இது எல்லாத்தையுமே ஒயர்லெஸ்ஸாக நம்ம ஒரு ஸ்க்ரீனில் மானிட்டர் பண்ணி நம்ம டேட்டாவை ரெக்கவர் பண்ணி எடுக்க முடியும். ஸோ அதோட ஒர்க் ஷாப் கடந்த ஒரு நாளாக நாங்கள் போயிட்டு இருந்துச்சு. இது காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு செயற்கைக்கோள் எப்படி செய்யறதுன்னு சொல்லி கொடுத்து அதை அவங்க கையாலே மேக் பண்ணி இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஓகே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எம்.சி.சி பள்ளியில் இன்று நடைபெற்ற ஒரு சேட்டலைட் லான்ச்சிங் மாணவர்களின் கனவுகளை நனவாக்கும் ஒரு அற்புதமான திட்டம். மாணவர்கள் வெறும் புத்தக புழுவாக இருந்து புத்தகத்தில் மட்டும் இருந்து படிப்பது அறிவல்ல, அதை செயற்கை முறையில் செய்து பார்த்து பிராக்டிக்கல் மூலமாக கற்றுக்கிற நாலேஜ் இருக்கு பாருங்க, அது என்றைக்குமே அழியாத ஒரு செல்வமாக இருக்கும். அதை மாணவர்களுக்கு வந்து மிக அற்புதமாக இங்கு உள்ள அறிவியல் கூடம் சயின்ஸ் கிளப் வந்து ரொம்ப அற்புதமாக எம்.சி.சி பள்ளியில் செய்திருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டது எனக்கு மிகவும் பெருமை. இது ஒரு விஞ்ஞானியாக மட்டுமல்லாது ஒரு பெற்றோராக என் குழந்தைக்கும் இது போன்ற ஒரு வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும். எல்லா பள்ளியிலும் இது மாதிரி ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தர வேண்டும். வெறும் புத்தகங்கள் ஏட்டுச்சுரக்காயாக இருந்துவிடக்கூடாது என்பது என் கருத்து. அதற்கு மாற்று கருத்தாக இது அந்த நிகழ்ச்சி அமைந்துள்ளது. சேட்டலைட் லான்ச்சிங், ராக்கெட் லான்ச்சிங் மட்டுமே பத்தாதுங்க. நம்ம உலகத்துக்கு வந்து நம்ம மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது நிறையா இருக்குது. விவசாயத்தை பற்றி கற்றுக் கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து ஏழ்மை நிலையில் கஷ்டப்படுற எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களுக்கு என்ன உதவி பண்ணலாம். ஆழ்குழாய் கிணறுல உளுந்த குழந்தைகளை காப்பாற்றக்கூடிய ஒவ்வொரு வடிவங்கள், ஒவ்வொரு பிரச்சனைக்கும் வந்து தீர்வானும் வகையில் வந்து இது போன்ற நிறைய ஒர்க் ஷாப்புகளை நடத்தி மாணவர்களிடையே வந்து ஒரு விழிப்புணர்வை உருவாக்க வேண்டும், அவருடைய அறிவுத்திறனை வளர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னை இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
So MCC always first in all innovations. So இதே மாதிரி சேட்டலைட் லான்ச் பண்ணுறது சென்னை மாநகரத்திலே நம்ம தான் first time ever in the history of Chennai city. நம்ம school MCC higher secondary school தான் ஃபர்ஸ்ட்டாக சேட்டலைட்டை லான்ச் பண்ணியிருக்கிறோம். லாஸ்ட் இயர் ராக்கெட் லான்ச் பண்ணோம். இந்த வருஷம் சென்னையில் முதல் முறையாக நம்ம வந்து சேட்டலைட் லான்ச் பண்ணியிருக்கிறோம்.
ஜெபதாஸ் நகரன், தலைமை ஆசிரியர், எம்.சி.சி. ஹையர் செகண்டரி ஸ்கூல். மாணவர்கள் மத்தியில் உள்ள அறிவியல்.